இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். சிஎஸ்ஐ சினாட் என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபையின் பிரதம பேராயர் தேர்தலில் மாடரேட்டர் எலெக்ஷன்ல இன்னைக்கு மாபெரும் வெற்றியை டி எஸ் ஜெயசிங் அண்ணன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். என்னடா ரூபன் மார்க் ஐயா தானே ஜெயித்திருக்காங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே வந்து இந்த எலெக்ஷன் மூலமா ஒரு கிங் மேக்கர், தான் ஒரு கிங் மேக்கர் என்பதை டி எஸ் ஜெயசிங் அண்ணன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சர்மா நித்யானந்தா ஐயா தான் நம்ம வந்து ஆதரித்தோம். பைபிள் ஒரு வேலை வேர்டு இருக்குது, உன் நினைவுகள் என் நினைவுகள் இல்லை, என் நினைவுகள் உன் நினைவுகள் சொல்லி இருக்குது. ஸோ அது போல கர்த்தர் தீர்மானித்தபடி அங்க என்ன பண்ணிருக்கு, டி எஸ் ஜெயசிங் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து யாரை வந்து ஆதரித்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய துவக்கம் தான். காரணம் வந்து அனைத்து ஊடகங்களும் எதிர்பார்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நித்யானந்தா பிஷப் அவர்கள் தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மீறி இங்க ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னா நிச்சயமாக அதுல ஒரு ஏதாவது ஒரு விஷயம் என்ன பண்ணும் கண்டிப்பா இருக்கும். அதை பிளே பண்ணது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக டி எஸ் ஜெயசிங் அண்ணன் அவர்கள் தான். அதற்கான காரணமும் உங்களுக்கு தெரியும். டி எஸ் ஜெயசிங் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில லே செக்ரட்டரியா இருந்தாங்க. அவர்கள் மூலமா தான் தற்பொழுது பேராயராக இருக்கின்ற நமது பர்னபாஸ் ஐயா அவர்கள் என்ன பண்ணாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டி எஸ் ஜெயசிங் அண்ணன் அவர்களை சரியாக அவர் என்ன பண்ணல, ரெஸ்பாண்ட் பண்ணல. அவரை மீறி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தியது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஸோ அதுல இருந்து என்ன பண்ணோம், ஆஹ் நிச்சயமாக அவரால் அந்த துரோகத்தையும் இதை மறக்கவே முடியல. அதாவது முக்கியமா பர்னபாஸ் ஐயா வந்து பண்ணது மிகப்பெரிய தவறு தான். அதாவது அதுல சில விஷயங்கள் இருக்கலாம். அதாவது பிஷப் வந்து அவருடைய பதவியை மீறி லே செக்ரட்டரி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அனைவர் முன்பாகவும் ஒரு நன்றி கெட்ட மனிதராக தான் என்ன பண்றாங்க இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பிஷப் பர்னபாஸ் அவர்களை பார்க்கிறாங்க. சோ அதன் விளைவு, ஆஹ் அதாவது தாக்கம் வந்து எங்க இருக்கணும்னா சொல்லுவாங்க, அடிச்சா நெத்தி அடி அடிக்கணும். அதே மாதிரி இங்க இன்னொரு இவர்கிட்ட வந்து அடி பண்ணிடுவதை விட, திருநெல்வேலியில அரசியல் பண்ணுவதை விட தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி சினாடே கைப்பற்றும் சொல்லி என்ன பண்ணாங்க, அன்னை முடிவு பண்ணாங்க. அதனுடைய விளைவு தான் பாத்தீங்கன்னா ரூபன் மார்க் ஐயா அவர்களை ஏதோ ஒரு வகையில வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதுல வந்து விவாதங்கள் இருக்கலாம், எப்படி வெற்றி பெற வைத்தார் என்பதுக்கு காசு கொடுத்தாரு அது இதெல்லாம் சொல்லலாம். எது எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நமது பகுதியைச் சேர்ந்த நமது டி எஸ் அண்ணன் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார்கள். அண்ணன் அவர்களுக்கும் வெற்றி பெற்ற ரூபன் மார்க் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆனாலும் இந்த வெற்றி வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நிறையவருடைய கேள்வி. ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இன்னொரு ஐந்து மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தோட தேர்தலும் முடிந்துவிடும். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கவங்க முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையில தான் நம்ம இது நடந்துட்டு இருக்குது. எலெக்ஷன் ப்ராசஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. இடையில வந்து பாத்தீங்கன்னா மாடரேட்டர் கமிஷனர் சொல்லி கோயம்புத்தூர் பிஷப் ஐயா என்ன பண்ணாங்க, வந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நான் சொன்ன பிறகு மாதிரி அதுக்கு பிறகு என்ன பண்ணல, ஐயா வரல.
இனிமேல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர் நமது ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நினைக்கிறோம் இவங்க வந்தா நல்லா இருக்கும், அவங்க வந்தா நல்லா இருக்கும் சொல்லி. ஆனா அவங்கள பொறுத்தவரையில யார் சினாட்ல இருந்தாலும் இங்க இருக்கிற அனைத்து தகவல்களையும் என்ன பண்றாங்க, சொல்லிதான் செய்யறாங்க. சோ அது போல என்ன பண்ணுவாங்க, இப்போது வந்திருக்கின்ற பிரதம பேராயர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக இது போல ஒரு ப்ராசஸ்ல என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து ஒரு இன்சார்ஜ் பிஷப் வேணும்னு கேட்பாங்க. ஒருவேளை அது வந்து கோயம்புத்தூர் பிஷப்பாக இருந்தாலும் அவரோட லிமிடேஷன் மீறி கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல கோயம்புத்தூர் பிஷப் அவங்க இருக்காங்க. அவங்களும் மன்னிப்பு கேட்டதாக, ஏதாவது இனிமேல் இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லி சொன்னதாக ஒரு உறுதிமொழி நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கனால இனிமேல் வருங்காலங்கள்ல நிச்சயமாக சினாட்ல இருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு எந்த விதமான இடையூறும் வராது. ஏன்னா கோர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, யாரு வந்து நீதிபதி அவர்கள் ஒபே பண்ணாலும் கடுமையான நடவடிக்கை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வழக்கு இல்லை, சிறை தண்டனை பெற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நிச்சயமாக தற்பொழுது பதவியில் வரப்போகின்ற சினாட்ல இருக்கவங்க என்ன பண்ண மாட்டாங்க, குறிப்பாக ரூபன் மார்க்கையா செய்ய மாட்டாங்க. மிக மிக முக்கியமாக நமது டிஎஸ் அண்ணன் அவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து நல விரும்பிகளும் பேசிட்டு இருக்காங்க, நாங்களும் பேசிட்டு இருக்கோம். நிச்சயமாக அவர்களால் நமது திருமண்டலத்துக்கு ஒரு நன்மை தான் நடக்கும். ஏற்கனவே நான் அதுக்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நிர்வாகத்தில் இருந்தவர்கள் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தவறு இழைத்திருக்கிறார்கள் என்பது அதனுடைய அசைக்க முடியாத ஒரு கருத்து. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க இங்க தலையிட்டு தன்னுடைய மாண்பை எக்காரணம் கொண்டு என்ன பண்ண மாட்டாங்க, இழக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணணும், ஜெனரல் செக்ரட்டரி, சினாட்ல ஜெனரல் செக்ரட்டரி ஆக வேண்டும், அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு அது ஒரு மேட்டரே கிடையாது. இங்க இருக்கவங்க நினைக்கிறாங்க நமக்கு என்ன பண்ணும் ஃபேவரான ஆட்கள் வந்துட்டுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. சினாடை பொறுத்தவரையில ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்காங்க, நீங்க யாரு வேணா இருந்துட்டு போங்க, ஆனா திருமண்டலத்துல ஜெயிச்சுட்டு மேல வாங்க. அவங்க அதுல தெளிவா இருக்காங்க. யாரு போனாலும் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு சால்வை போடலாம், யாரு போனாலும் என்ன பண்ணலாம், மாலை போடலாம், கூட நின்னு என்ன பண்ணலாம், போட்டோ எடுத்துக்கலாம். அது ஒரு மேட்டரே கிடையாது. அவங்கள பொறுத்தவரை வெற்றி யார் பெறுகிறார்கள், இங்க திருமண்டலத்துல நீ கிங்கா இருந்தா அங்க என்ன பண்ணுவா, இல்லையா என்ன பண்ணு, அங்க போய் வேலையை பாரு சொல்லி அனுப்பிடுவாங்க. நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்க எந்த விதமான கலக்கமும் அடைய வேண்டாம். ஆஹ் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் அணி அருமையாக தேர்தலை நடத்தி முடிக்கும். நான் இப்ப நிற்கிறதும் பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் அந்த குளத்துக்கரையில தான் பேசியிருக்கேன். சென்னையில இருந்து இன்னைக்கு தான் வந்தேன். ஐயாவை பார்க்கறதுக்கு ஒரு விஷயமா வந்தோம். ஆஹ் ஐயாவையும் சந்தித்தேன். நானும் பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு நான் நல்லா என்ன பண்ணியிருக்கேன், அனைத்து நல்லவர்களும் உங்கள் பின்னால் இருக்காங்க, ஆண்டவர் உங்களோட இருக்காங்க, இந்த தேர்தலை மிக சிறப்பாக நடத்தி முடியுங்கன்னு சொல்லி என்ன பண்ண நான் சொன்னேன். ஐயாவும் கண்டிப்பா நடத்தி முடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுல சின்ன சின்ன மன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த திருமணத்துக்காக நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய தியாகங்களை செய்து ஐயா கூட மனசால சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இப்படிலாம் சொல்றாங்க இப்படிலாம் பேசுறாங்கன்னு சொல்லி மனசு கஷ்டப்பட்டாங்க. நான் சொன்னேன், ஐயா எல்லா வழிகளையும் தாங்கி தான் நம்ம வெற்றிக்கு என்ன பண்ணிட்டு செல்ல வேண்டியிருக்கு. எனக்கும் அந்த பாடுகள் உண்டு. அதனால நீங்க வந்து மனம் சோர்ந்து போகாதீர்கள். நிச்சயமாக இறைவன் உங்களை கொண்டு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு செய்ய நினைத்ததை செய்து முடிப்பார். அது நீங்க தான் செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணேன்னா ஒரு கட்டளையாவே என்ன பண்ண சொன்னேன், கட்டளையா இல்ல ஒரு அன்பு கட்டளையா என்ன பண்ண சொன்னேன். ஐயாவும் கண்டிப்பா செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. சோ எனவே தொடர்ந்து அனைவரும் நீதிபதி ஐயா அவர்களுக்கும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக ஜெபியுங்கள். இன்னொரு விஷயமும் சொல்றேன். நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், ஐயா தூத்துக்குடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் அன்சேஃப், அது பாத்தீங்கன்னா ப்ராப்ளமேட்டிக் ப்ராப்ளம் இடமா இருக்கு. ஸோ நீ நாசரேத்துல தான் பாத்தீங்கன்னா நம்முடைய பேராலயம் இருக்குது. ஸோ இங்க வச்சுதான் என்ன பண்ணணும், தேர்தல் நடத்தணும்னு சொன்னேன். அது போல நிறைய பேர் என்ன பண்ணிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க, ஐயாவும் என்ன பண்ணிருப்பாங்க யோசித்து தற்பொழுது நாசரேத்தில் உள்ள இந்த ஐடிஐ வளாகத்துல தான் நீதிபதி ஐயா அவர்கள் என்ன பண்றாங்க, செயல்பட தொடங்கி விட்டார்கள். இன்னைக்கு நானும் போய் பார்த்தேன். ஃபுல் போலீஸ் ப்ரொடெக்ஷன், தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய தலைமையில சாத்தான்குளம் டிஎஸ்பி அவருடைய மேற்பார்வையின் பேர்ல இரண்டு இன்ஸ்பெக்டர்ஸ், ஏஆர் போலீஸ் எல்லாம் பக்கா என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. அன்வான்டா யாரும் உள்ள போக முடியாது. மீறி யாராவது உள்ள போனாங்கன்னா பிரச்சனைகள் அதாவது வரக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ன பண்ணிருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் வந்து ஒன்றும் இல்லை. அதாவது ஐயாவை பொறுத்தவரை ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க யாருக்கும் ஃபேவரெல்லாம் இல்லை. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பிரமுகர்கள், நீங்க நினைக்கிறீங்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியிற்கு சாதகமாக இருக்கான்னு சொல்லி, கிடையவே கிடையாது. ஓட்டு கூட கேட்டு கொடுக்கல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பியூரா இருக்காங்க. மிக மிக நல்ல மனிதர். நான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து போன்ல தான் என்ன பண்ணிருக்கேன் ஐயாட்ட பேசுனேன். இன்னைக்கு தான் நேரா சந்தித்தேன். அருமையான ஒரு மனிதர். எனவே அனைவருக்கும் சொல்கிறேன், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அனைவருக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நான் இங்க ஒரு விஷயம் நல்லா சொல்றேன், தேர்தலுக்காக பிரிந்து நிற்கலாம், தயவு செய்து கொள்கைக்காக நம்ம எல்லாம் பிரிந்து நிற்கலாமே தவிர மற்றபடி தனிப்பட்ட வகையில வந்து நம்ம விரோதிகள் அல்ல, அனைவரும் சகோதரர்கள் தான். ஐயாவே நீங்க முழுசா நம்புங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா அவங்க அதான் சொன்னாங்க, ஆயர்களை அவ்வளவு நம்புறாங்க, ஆயர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதே என்ன அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. ஸோ எனவே தயவு செய்து வருகின்ற தேர்தலில் ஆயர்கள் அனைவரும் நடுநிலையோடு செயல்படுங்கள். நான் இப்போ வீடியோ போட்டோன்னா நிறைய ஒரு குருவானர்லாம் என்ன பண்ணாங்க, அவருடைய குடும்பத்தார்லாம் என்ன தொடர்பு கொண்டு பேசினாங்க. நான் அப்ப அவங்களுடைய என்னோட வழியை சொன்னேன். நானும் பாத்தீங்கன்னா என்ன கூட இப்போ கூட போய் ஸ்கூல்ல ஜாயின் பண்ண சொல்றாங்க, பட் இருந்தாலும் நான் வேண்டாம், நான் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவேன், இந்த திருமணத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நல்லது நடக்கணுங்கிறக்கா தொடர்ந்து வலைதளத்தில் பேசிட்டு இருக்கேன். அதனால பொருளாதார இழப்புகள் இருக்குது, குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிறேன். இருந்தாலும் ஐயா கூட என்ன பண்ணாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, இல்லையா எலெக்ஷன் முடிக்கிட்டோம் அது வரைக்கும் என்ன பண்றேன், நான் முடிந்த அளவுக்கு பேசுறேன், யாரையும் காயப்படுத்தாம பேசுறேன்னு சொல்லி நானும் சொல்லியிருக்கேன். எனவே அனைவரும் சேர்ந்து இது நமது திருமண்டலம், முன்னேற்றத்தை நோக்கி நகர வேண்டிய ஒரு ஒரு சின்ன குட்டி திருமண்டலம், நம் அனைவருக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தல் மிக சிறப்பாக நடக்க வேண்டும். அனைத்து ஊர்களிலும் தயவு செய்து ஆயரை உங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஆயர் பெருமக்களும் தயவு செய்து, இன்னைக்கு நிறைய கவுன்சில் சேர்மன்ஸ் பார்த்தேன், அவங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க. இந்த அணி அந்த அணிலாம் சொல்லாங்க, அப்படிலாம் இல்லை. அவங்க வந்து இப்போ நூத்துக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்களுக்கு என்ன பண்றாங்க, இசைந்து செல்றாங்க. எனவே இந்த ஒரு அட்மாஸ்பியர் இந்த தேர்தல் முடியும் வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைவரும், குறிப்பாக ஆயர் பெருமக்கள், அனைத்து சபை மக்கள், நீங்கள் செய்வீர்கள் என்றால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இனிமே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தது என்று வலைதளங்கள்லயோ பேப்பர்லயோ வரக்கூடாது, ஏன் யூடியூப்ல கூட அது வரக்கூடாது. எல்லாரும் சகோதரத்துவமா ரொம்ப அமைதியா ரொம்ப பொறுமையா ஐயாக்கு என்ன பண்றாங்க, கோஆபரேட் பண்றாங்க. தேர்தல் முடிவு எது வந்தாலும் நம்ம ஏத்துக்குவோம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சினாட்ல வந்து பிரதம பேராயர் இதுல எலெக்ஷன்ல என்ன பண்ணோம், சர்மா நித்யானந்தா ஜெயிக்கணும்னு தான் சொன்னேன் நான்.
இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, நான் அதை என்ன பண்றோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். அதாவது யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், அது சப்போர்ட் பண்றது உங்களுடைய உரிமை. இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும், இவங்களுக்கு தான் வந்து பேசணுங்கிறதுலாம் கிடையாது. உங்கள் அணிக்கு என்ன பண்ணலாம், நீங்க ஒரு அணி ரெண்டு அணி இல்லாம இருந்தா நல்லது. ஒருவேளை இருந்தாலும் தேர்தல் வரைக்கும் என்ன பண்ணலாம், அதை வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு போட்டி தொடரலாமே தவிர அதை வைத்துக் கொண்டு என்ன பண்ணாதீங்க, தயவு செய்து அரசியல் எதிரிகளாக மாற வேண்டாம் என்றுதான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்கிறேன். ஏன்னா அரசியல்னால ஏற்பட்ட காயங்கள் அதிகம், அது எனக்கு ரொம்ப அதிகம். அதனால தயவு செய்து வழக்குக்கு நம்ம அனைவரும் விலகி இருப்போம். நீதிபதி ஐயா அவர்களுடைய அந்த ஆலோசனைகளை கேட்டு அவருடைய எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் அனைத்து ஆயர் பெருமக்களும் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளும் நீங்கள் ஒத்துழைக்கும்படியாகவும் நல்ல ஒரு தேர்தல் நடத்தி நல்ல ஒரு நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அமைவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படியாக உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றதுதான், தொடர்ந்து ஜெபியுங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக, அடியனுக்காகவும் ஜெபியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நமது திருமண்டலத்துக்கு கொண்டு வருவார். அதற்கான காத்திருப்பு தொடர்கிறது. நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு நிர்வாகம், சிறந்த ஒரு திருமண்டலமாக இது உலகெங்கும் பறைசாற்றப்படும். அனைவருக்கும் வணக்கம்.